இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 23ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பிரிஜிதா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரிஜிதா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பிரிஜிதா கிபி 1303ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்தவராவார். இவர் தனது 14ஆம் வயதிலேயே ஸ்வீடன் நாட்டு அரசர் மாக்னஸ் என்பவரை திருமணம் செய்தார். பின்னர் 8 பிள்ளைகளை பெற்று தாயானார். தன் பிள்ளைகளை ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுத்தி வளர்த்தார். சிறு வயதிலிருந்தே இறைவன் மீது தணியாத தாகம் கொண்டு வாழ்ந்தார். திருமணத்திற்கு பின்னும் ஆலய பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பல துறவற சபைகளுக்கு உதவி செய்தார். தன் கணவர் இறந்துவிடவே தன்னை புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் இணைத்து கொண்டு ஆன்ம வாழ்வில் வளர்ந்து பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருந்தார். இளம் வயதிலிருந்தே கடுமையான தவ வாழ்வில் வளர்ந்த இவர் சபையில் சேர்ந்த பின்னும் அதை மிக கடுமையாக கடைபிடித்து வாழ்ந்தார். ஏழை மற்றும் நோயுற்றோருக்கு சேவை புரிவதில் தம்மை முழுவதும் அர்ப்பணித்தார். இவர் அரசர் மனைவி என்பதால் கணவருக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தும் இவருக்கே கொடுக்கப்பட்டது. இவர் அவை அனைத்தையும் வைத்து இவர் பெயரில் ஒரு துறவற மடத்தை நிறுவினார். தான் மேற்கொண்ட கடுந்தவத்தின் காரணமாய் பல நாட்டிற்கு திருப்பயணம் செய்தார். அப்பயணங்களில் பல நூல்களையும் எழுதினார். இளம் வயதிலிருந்தே இறைவனிடமிருந்து தான் பெற்ற காட்சிகள் அனைத்தையும் புத்தகங்களில் வடிவமைத்தார். பிரிஜிட்டுக்கு அடிக்கடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகளின் தரிசனம் கிட்டியது. அவருக்கு கிட்டிய இறைவனின் தரிசனங்களே அவரது நடவடிக்கைகளுக்கு அடிப்படையாக அமைந்தன. கிபி 1350ஆம் ஆண்டில் ஐரோப்பா முழுவதுமே பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த வேளையில் தைரியமாக ரோமைக்கு சென்று அந்நாட்டில் உள்ள மக்களுக்கு ஆன்ம வாழ்வில் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தார். புனித நாட்டிற்கு பயணம் செய்யும்போது தன்னுடைய மகன்களில் ஒருவர் இறந்துவிட்ட செய்தியை கேட்டார். இதனால் மிகவும் மனம் துயர் அடைந்து புனித நாட்டிற்கு செல்லாமல் மீண்டும் ரோம் நகர் திரும்பினார். தனது மற்ற பிள்ளைகளை சந்திக்க திட்டமிட்டார். ஆனால் அத்திட்டம் நிறைவேறாமல் போகவே மனத்துயர் அடைந்து நோய்வாய்ப்பட்டு இறைவனடி சேர்ந்தார். இவ்வாறு தான் இறக்கும் வரை இறைவனை மட்டுமே இறுக பற்றி கொண்டு சிறந்த வாழ்வை வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் இறைவனை பற்றி கொண்டவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.